அழகான பூச்செடி, ரோஜா பூ எவ்வளோ அழகாக அழகாக வண்டி மேலே விற்றுட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகான பூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பூ. ரோஜா பூலேயே கலர் கலராக இருக்குது. எல்லோ பூ இருக்குது, ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, ரோஸ் இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்கள். இது ஒயிட்டு வேண்டாம், ஒயிட் கலரு, இது ஒயிட் கலரு. ரோஸ் பூவில் எவ்வளோ மாடல் இருக்குறாங்க, கலர் கலராக இருக்குது ரோஸ் பூ. செம்பருத்தி பூ செடி இருக்குது. இது சாமந்தி பூ, இது சூப்பரான வெள்ளை கலரில் இருக்குது. ஒயிட் சாமந்தி பூ இருக்குது, இன்னொரு சாமந்தி பூ இருக்குது. ஏன்னா டெய்லி பூ இருக்குது. வெத்தலை செடி இருக்குது, வெத்தலை செடி இருக்குது, துளசி செடி இருக்குது, எல்லா ஒரு ஐட்டம் இருக்குது இதில். ஜெண்டுமல்லி பூ பெருசு பெருசாக இருக்குது. ரோஜா பூ அரும்பெல்லாம் வந்துட்டுருக்கு. இன்னும் பெரிய பெரிய பூவாக இருக்குது, பெரிய பூவாக இருக்குது இதில். செம்பருத்தி பூ, அலரி பூ கூட இருக்குது. இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா ரவுண்டாக. இந்த பூவும் நல்லா இருக்குது. இந்த பூ பேர் தெரியல, இந்த பூ பேர் தெரியல, இந்த பூ என்னன்ற பேருன்னு தெரியல. பாருங்க, இது ஒரு விதமான பூ இருக்குது. இந்த சாமந்தி பூவில் எவ்வளோ ஐட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒயிட்டு, மஞ்சள் கலர் இருக்குது, ரெட்டு கலர் இருக்குது, வேறு கலர் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பூ கூட இருக்குங்க. இந்த பூ செடினா தெரியுங்களா? சங்கு பூ இருக்குது, அலைவா இருக்குது. இந்த மல்லி வந்து பெரிய மல்லி, பெரிய பெரிய மல்லியாக இருக்கும். அந்த மல்லி இது கனகாம்பரம் செடி வச்சுருக்காங்க. துளசி செடி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். துளசி செடி சூப்பராக அழகாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. மருதாணி செடி இருக்குது. எல்லா செடியும் இருக்குங்க இதில். இது எல்லா செடிகளும் வச்சு வளர்த்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வண்டியில் விற்றுட்ருக்காங்க. எல்லா செடியும் சூப்பராக அழகாக இருக்குது செடிங்க. ஓகே சார், வண்டி மேலே விற்றுட்டு இருக்காங்க. பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். சூப்பரான பூச்செடிகள் அழகாக இருக்குது.